சென்னையில தூய்மை பணியாளர் நடந்துச்சு. அது அரசு கையாண்ட விதமும் காவல்துறை கையாண்ட விதமும் அதை நீங்க என்ன நினைக்கிறீங்க?
தூய்மை பணியாளர்கள் அவங்களுடைய கோரிக்கை, இன்றைய முதலமைச்சர் ஏற்கனவே எதிர்க்கட்சி தலைவராக இருந்தப்ப அவர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று அவரே கார்பரேஷன் கமிஷனருக்கு கைப்பட லெட்டர் கடிதம் எழுதியிருக்கார். ஆனால் இன்றைக்கு முதலமைச்சர் ஆனதும் துப்புரவு தொழிலாளர்கள், இன்றைக்கு கூட பாத்தீங்கன்னா போக்குவரத்து தொழிலாளர்கள்லாம் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், விவசாயிகள், மருத்துவர்கள், செவிலியர்கள், நெசவாளர்கள், இளைஞர்கள், மாணவர்கள், இன்னும் சொல்ல போனா மாற்றுத்திறனாளிகள் வரை அவர்களுக்கெல்லாம் தேர்தலுக்கு முன்பு சொன்ன வாக்குறுதிகளை இந்த ஆட்சி நிறைவேற்றாமல் மக்களை ஏமாற்றி வருகிறது. அது மாத்திரமில்ல, தமிழ்நாட்டில் இது வரைக்கும் இப்படி சட்டம் ஒழுங்கு கெட்டு போனதே இல்லைங்கிற அளவுக்கு கொலை கொள்ளைகள் மற்றும் பெண்களுக்கு பாதுகாப்பற்ற தன்மை. இந்த ஆட்சி உண்மையிலேயே முடிவுக்கு வரும். மக்கள் இந்த ஆட்சிக்கு எதிராக தீர்ப்பளிப்பார்கள்.
Vijay வந்து நாளை மறுதினம் மாநாடு தாக்கத்தை நடிகர் Vijay நாளை மறுதினம் தமிழக வெற்றி கழக மாநாடு நடத்தும், இது எப்படி தாக்கத்தை ஏற்படுத்தும்?
அது ஊடகத்தை சேர்ந்த நீங்களும் மக்களும் தானே அதை பத்தி சொல்லணும்.
அந்த மாநாட்டில் mgr அண்ணா படத்தை பயன்படுத்துறீங்களா?
உங்களுடைய கருத்து
அப்படியா? அதாவது பேரறிஞர் அண்ணா, புரட்சி தலைவர் mgr இவர்களை விட்டுவிட்டு தமிழ்நாட்டில் யாரும் அரசியல் செய்ய முடியாது. இது எத்தனை நூறாண்டுகள் ஆனாலும் என்பதுதான் உண்மை.
எப்பவுமே அதிமுக பத்தி எந்த குறையுமே சொல்றது இல்லையா சார்? கூட்டணி அமைய வாய்ப்பு இருக்கா?
யாரு தெரியல எனக்கு.
Vijay
அதை யூகத்துக்குலாம் நான் பதில் சொல்ல முடியாது.
கடந்த அதிமுக ஆட்சியில ஒவ்வொரு செயல்பாடுகளுக்கும் குறை சொல்றதுக்கு நடிகர்கள், நடிகைகள் போராட்டம் கூட்டம் இது பண்றாங்க. அதையெல்லாம் கம்யூனிஸ்ட் கட்சிகளும் நிறைய முரண்பாடான கருத்து சொல்றாங்க. இப்ப திமுக ஆட்சியில 4 ஆண்டுகள்ல அவங்க யாருமே வெளியில வரல, எந்த கருத்து சொல்லல. அப்ப அவங்க என்ன எடுத்துக்கிறதா இல்ல திமுக ஆட்சி நல்லா இருக்குன்னு எடுத்துக்கிறதா?
யாரு நடிகர்களா?
நடிகர்கள் நிறைய போராளிகள்
அது நீங்க அவங்களதான் பாக்குறப்ப கேட்கணும், அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத.
இல்ல, யாருமே வெளியில வரல.
தெரியல. அது
தமிழ்நாட்டுல இப்ப வரப்போற சட்டமன்ற தேர்தலில் மூன்றாவது அணிக்கு வாய்ப்பு இருக்கு.
4 அணிகளுக்கே வாய்ப்பு இருக்கு.
சார், இப்ப அந்த ambulance பூஜையில வந்து
நான் அதை பார்க்கலங்க, என்னன்னு தெரியாது. பட் எல்லாத்தையும் பொதுமக்கள் பார்த்து கொண்டு தானே இருக்காங்க. ஆனா
நீங்க எல்லாத்தையுமே கரெக்டா வாட்ச் பண்ணி
இல்ல இல்ல இல்ல, நான் வாட்ச் பண்ணல, பண்ணா பண்ணேன்னு சொல்றேன். நான் என்னன்னு தெரியாது. நான் தொடர்ந்து பயணத்துல இருக்கிறதுனால நான் பார்க்கல.
எல்லா சேனலுமே டிபேட் எல்லாம் போயிட்டு இருக்கு. அதான்
அப்படியா? நான் பொதுவாகவே டிபேட்டை பாக்குறது இல்லை. ஏன்னா முன்னெல்லாம் டிபேட் ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது வேற. இப்ப டிபேட்லாம் அவங்கவுங்க விருப்பத்தை பேசுறாங்க. முன்ன நாட்டு நடப்பை பேசுறதுக்காண்டி அவர்கள் சொந்த விருப்ப வெறுப்புக்கு தகுந்த மாதிரி பேசுறதுனால நான் இப்ப டிபேட் எல்லாம் பாக்குறதே இல்லை.
கிட்னி திருடுறாங்க அப்படிங்கிறதுக்கு உங்களால பதில் சொல்ல முடியல.
ஆனா நீங்க வந்து இதற்கு ஒரு பதில் சொல்றீங்க, இது எப்படி உங்களுக்கு வெக்கமா இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. அதுக்கு உங்களுடைய கருத்து என்ன?
அதாவது கிட்னி திருட்டை பத்தி இந்த ஆட்சியாளர்கள் தடுமாறுகிறார்கள் என்பது உண்மை. அதே நேரத்துல உங்க கேள்விக்கு தான் பதில். நாம எத்தனையோ கூட்டங்கள் போறோம், நிகழ்ச்சிகளுக்கு போறோம். இப்ப வர்றப்ப கூட ambulance எதிர்த்தாப்புல போகுது. நாம எங்கேயோ பொதுக்கூட்டத்திலேயோ இல்ல வேன்ல இருந்து பிரச்சாரம் செய்யறப்ப நாம் செல்கின்ற இந்த 7 ஆண்டுகள்ல 95% இடங்கள்ல ambulance வரும். ஒண்ணு எங்களை வழிவிட்டு பேச்சை நிறுத்திட்டு போற மாதிரி சூழ்நிலை, இல்லை எதிர்த்தாப்புல ambulance வரும். அது எல்லா இடங்களையும் நடப்பது. அதை நாம் எப்படி எடுத்துக்கொள்கிறோங்கிறது அவரவர் விருப்பம் தான்.
இல்ல, இது இவ்வளவு விவாதம் ஆனதுக்கு காரணம் ஒரு மிரட்டல் தோணியில பேசுனதுனால தான் சார் இவ்வளவு பெரிய.
அதுதான் சொல்றேனே, அதை அவரவர் எப்படி எடுத்துக்கொள்கிறார்களோ அதை வைத்துதான் நீங்க வந்து அதை எடை போடணும்.